Modi யை தவறாக சித்தரித்த கார்ட்டூன் சர்ச்சை. ஆனந்த விகடன் இணையதளத்துக்கு உயர்நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் புதிய அதிபராக பதவியேற்ற பிறகு அந்த நாட்டுக்குள் சட்டவிரோதமாக சென்ற வெளிநாட்டவரை நாடு கடத்தும் பணிகள் தொடங்கியது. அப்போது அமெரிக்க இராணுவத்தினர் மூலம் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் சங்கிலியால் கட்டப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டார்கள். அந்த சமயத்தில் பிரதமர் modi அமெரிக்கா சென்று டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனை ஆனந்த விகடன் இணையதளம் விமர்சிக்கும் வகையில் டொனால்ட் ட்ரம்ப் அருகில் பிரதமர் modi சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் அமர்ந்திருப்பது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய கார்ட்டூனை வெளியிட்டிருந்தது. இது கடுமையான எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது. தமிழக பாஜக தலைவர் annamalai மத்திய அரசிடம் புகார் அளித்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஆனந்த விகடன் இணையதளத்தை மத்திய தொலைத்தொடர்பு அமைச்சகம் முடக்கியது. அதையடுத்து ஆனந்த விகடன் பத்திரிகை இணையதளம் முடக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டது. அதையடுத்து ஆனந்த விகடன் இணையதளம் மீதான தடையை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். இந்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்றது. அப்போது ஆனந்த விகடன் இணையதளம் முடக்கப்பட்டது ஊடக சுதந்திரத்திற்கு எதிரானது, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது என்று ஆனந்த விகடன் சார்பில் வழக்கறிஞர் வாதிட்டார். இதையடுத்து மத்திய அரசு வழக்கறிஞர் கூறும்போது, பிரதமர் modi டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பை கொச்சைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் சர்ச்சைக்குரிய கார்ட்டூன் வெளியிட்டது தண்டனைக்குரிய குற்றமாகும். நடக்காத ஒரு விஷயத்தை நடந்தது போன்று சித்தரித்து நாட்டின் ஒரு உயர்ந்த குடிமகனை அவமதிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த ஒரு ஊடகமாக இருந்தாலும் அவதூறு செய்திகளை வெளியிடுவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்று வாதிட்டதோடு, சம்பந்தப்பட்ட கார்ட்டூன் படத்தை அழித்தால் மட்டும் இணையதளத்தை முடக்கம் செய்ததை நீக்குவது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என்று கூறப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி உடனடியாக சம்பந்தப்பட்ட கார்ட்டூனை பிளாக் செய்யுமாறு ஆனந்த விகடனுக்கு உத்தரவிட்டார். அதோடு ஆனந்த விகடன் இணையதளத்தை முடக்கிய மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்திடம் முடக்கிய ஆனந்த விகடன் இணையதளத்தை விடுவிக்குமாறு நீதிபதி பரிந்துரை செய்தார். அதோடு ஊடக சுதந்திரம் என்பதன் பெயரில் அவதூறு செய்திகளை வெளியிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கருத்து சுதந்திரத்தை எந்த ஒரு ஊடகங்களும் தவறாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்றும் நீதிபதி ஆனந்த விகடன் மட்டுமின்றி மற்ற ஊடகங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, யாருக்கிட்ட பூச்சாண்டி காட்டுற? tamilisai கைது செய்த mk.stalin க்கு annamalai விடுவித்த மிரட்டல். மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் திமுக மிகப்பெரிய அரசியலை கையில் எடுத்துள்ளது. ஆனால் தமிழக பாஜக தலைவர் Annamalaiயோ இந்த விவகாரத்தை தமிழக மக்களிடம் கொண்டு சேர்த்து இதற்கு ஆதரவை பெறும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் பாஜக தலைவர் annamalai நேற்று மும்மொழி கல்விக் கொள்கைக்கான கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். அதையடுத்து இன்று பாஜகவின் tamilisai Soundararajan சென்னையில் உள்ள எம்ஜிஆர் நகர் பகுதியில் மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து மக்களிடத்தில் விளக்கம் அளித்து அவர்களிடத்தில் கையெழுத்து பெற்று வந்தார். இந்த விஷயம் திமுக வட்டாரத்தை கடும் கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியது. இதற்கு பெருவாரியான மக்களிடத்தில் ஆதரவு கிடைத்து விட்டதால் அதற்கு ஜனாதிபதி மூலமாக மும்மொழி கல்வியை தமிழ்நாட்டில் அமல்படுத்தி விடுவார்கள் என்று பயந்து போன mk.stalin இதை தடுத்து நிறுத்துமாறு காவல்துறைக்கு உத்தரவிட்டதை அடுத்து முன் அனுமதி பெறாமல் கையெழுத்து இயக்கத்தை நடத்தியதாக காவல்துறை அவரை தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். இதனால் tamilisaiக்கும் காவல்துறையினருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கையெழுத்து இயக்கம் நடத்துவதை காவல்துறையிடம் அனுமதி பெறவில்லை என்று சொல்லி tamilisaiயை கைது செய்துள்ளார்கள். இது பாஜக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் tamilisai சவுந்தரராஜனை கைது செய்த திமுக அரசுக்கு எதிராக பாஜக தலைவர் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், மும்மொழி கல்வியை ஏழை எளிய மக்கள் கற்று பயனடையப்படக்கூடாது என்பதற்காக mk.stalin அதை எடுத்து தடுத்து நிறுத்தி வருகிறார். தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பள்ளிகளிடத்தில் ரகசிய டீல் போட்டுக்கொண்டு திரைமறைவில் இவர் சம்பாதித்து வருகிறார். அதன் காரணமாகவே மும்மொழி கல்வியை அரசு பள்ளிகளில் கொண்டு வரக்கூடாது என்று mk.stalin அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ், ஆங்கிலம் தவிர வேறு ஒரு மொழியை கற்க வேண்டும் என்று ஆர்வமாக உள்ளார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலினோ மக்களின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் அதை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார். அதன் காரணமாகவே இதற்கு மக்களிடத்தில் எந்த அளவுக்கு ஆதரவு உள்ளது என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பாஜக சார்பில் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியுள்ளோம். இந்த நிலையில்தான் இன்று தெலுங்கானா புதுச்சேரியில் முன்னாள் ஆளுநரான tamilisai சவுந்தரராஜன் பொதுமக்களை சந்தித்து கையெழுத்து பெற்று வந்தார். ஆனால் அவரை காவல்துறையினர் முன் அனுமதி பெறவில்லை என்று சொல்லி கைது செய்துள்ளார்கள். கடந்த 60 ஆண்டுகளாகவே தமிழ் மொழியை வியாபாரமாக்கி தனியார் பள்ளிகளில் மட்டும் மும்மொழி கல்விக் கொள்கையை அனுமதிக்கும் திமுகவின் இந்த இரட்டை வேஷம் இப்போது அம்பலத்துக்கு வந்துள்ளது. அதோடு mk.stalin போடும் இந்த வேஷத்தை தமிழ்நாட்டு மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். இந்த மும்மொழி கொள்கைக்கு மக்கள் மத்தியில் பெரிய அளவு ஆதரவு கிடைத்துவிட்டதால் பயம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே ஜனநாயக ரீதியாக நடைபெறும் கையெழுத்து இயக்கத்தை தடுப்பதோடு முன்னாள் ஆளுநர் tamilisaiயை கைது செய்யும் அளவுக்கு திமுக அரசு மோசமாக செயல்படுகிறது. ஆனால் மு.க. ஸ்டாலினின் இந்த கைது பூச்சாண்டிக்கெல்லாம் தமிழக பாஜக பயப்பட போவதில்லை. எங்களை என்னதான் தடுத்து நிறுத்தினாலும் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்வோம். எத்தனை பேரை உங்களால் சட்டவிரோதமாக கைது செய்ய முடியும்? எங்களை பொறுத்தவரை தேசிய கல்விக் கொள்கை என்பது தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களையும் சென்றடைய வேண்டும். திமுக தொண்டரின் குழந்தைக்கும் கிடைக்க வேண்டும். தரமான கல்வி அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதிலும் மத்திய அரசு தரமான கல்வியை அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக கொடுக்க முன்வரும்போது அதை mk.stalin தடுத்து நிறுத்துவது ஏன்? இவர் சொல்லி வருவது போன்று தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்கிறார்களா இல்லையா என்பது நாங்கள் நடத்தும் கையெழுத்து இயக்கத்தில் தெரிந்துவிடும்.
ஆனால் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை இதற்கு தமிழ்நாட்டு மக்கள் அமோகமான வரவேற்பு கொடுத்து விடுவார்கள் என்பதால் பயப்படுகிறார் என்பதை தான் இது வெளிப்படுத்துகிறது. மக்கள் மத்தியில் இதற்கு வரவேற்பு இருக்காது என்று நினைத்தால் அவர் எதற்காக பயப்பட வேண்டும் என்று கூறியுள்ள annamalai, இவர் tamilisaiயை கைது செய்துவிட்டார் என்பதற்காக இந்த கையெழுத்து இயக்கம் முடிவடையப் போவதில்லை. அடுத்தபடியாக மத்திய அரசிடத்தில் அனுமதி பெற்று வந்து இதை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். 1 கோடி மக்களிடத்தில் கையெழுத்து வாங்கி ஜனாதிபதிக்கு அனுப்பி தமிழ்நாட்டில் மும்மொழி கல்விக் கொள்கையை அமலுக்கு கொண்டு வந்தே தீர்வோம் என்று annamalai தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, மீண்டும் சிக்கப்போகும் senthil balaji, TASMAC அலுவலகத்தில் களமிறங்கிய அமலாக்கத்துறை. senthil balaji மின்சாரம் மற்றும் டாஸ்மாக் துறை அமைச்சரான போது karur கம்பெனியை தொடங்கி தமிழ்நாடு முழுக்க சட்டவிரோதமாக பார்கள் நடத்தி கோடி கோடியாக சம்பாதித்தார்கள். இதில் ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்கும் பெரிய தொகை கைமாறி கொண்டிருப்பதாகவும் ஏற்கனவே தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில்தான் போக்குவரத்து துறை மோசடியை தொடர்ந்து தற்போது டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை ரைடு நடத்தி வருகிறது. ஏற்கனவே சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் 15 மாதங்கள் சிறையில் இருந்த senthil balaji கடந்த செப்டம்பர் மாதம்தான் ஜாமீனில் வெளியே வந்தார். மீண்டும் அவருக்கு அதே துறையை கொடுத்துள்ளார் mk.stalin. இன்னொரு பக்கம் அவரது ஜாமீனை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று karur மாவட்டத்தில் உள்ள செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்களான கொங்கு மெஸ் மணி, karur சக்திவேல் உள்ளிட்ட பலரது வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் 5 கார்களில் சென்று சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி senthil balaji வசம் உள்ள சென்னை எழும்பூர் தாளமுத்து நடராஜன் மாளிகை உள்ள தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துகிறது. இப்படி போக்குவரத்து துறையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்த விவகாரத்தில் senthil balaji மீதான வழக்கு விசாரணையே இன்னும் முடிவடையாத நிலையில் தற்போது டாஸ்மாக் துறைகளுக்குள்ளும் அமலாக்கத்துறை அதிரடியாக நுழைந்து ரெய்டு நடத்தி வருவது திமுக வட்டாரத்தை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது.
நண்பர்களே, பிரதமர் modiயை தவறாக சித்தரித்து கார்ட்டூன் வெளியிட்ட ஆனந்த விகடன் இணையதளத்திற்கு உயர் நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கும் மக்களிடத்தில் கையெழுத்து வாங்கி வந்த tamilisai சவுந்தரராஜனை காவல்துறை கைது செய்ததை அடுத்து பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கை மற்றும் ஏற்கனவே senthil balaji மீது போக்குவரத்து துறை மோசடி சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தற்போது டாஸ்மாக் அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறை களம் இறங்கி ரெய்டு நடத்தி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.